வாங்க, நேற்று சந்தையில் என்னென்னலாம் வாங்கினேன் அப்படின்னு பார்ப்போம். கரெக்டாக வைக்க முடியல. இந்த சவு சவு சொரக்காய், இது ரொம்ப நல்லது, சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நீர் சத்து அதிகமாக இருக்குது. இது ஒன்று 10 ரூபாய்ங்க. எத்தனை எடுத்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, ஒன்று 10 ரூபா. ஆனால் ரொம்ப பிஞ்சாக தான் இருக்குது. இது 10 10 ரூபா. ஆனால் ஒரு 4 ஆட்டம் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்றத விட அப்படியே லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு பாயில் பண்ணி அப்படியே சாப்பிட்ருவேன். அது வந்து ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு சமம். இது வந்து 3 காய் 10 ரூபாயோ என்னமோ விற்றாங்க. 15 ரூபா, ஒன்று ஒன்று 5 ரூபா இது விற்றாங்க. இல்லை கம்மியாக தான் கொடுத்தா அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அது கூட ஒரு ஒரு காய் போட்டுக்குவேன். ஏன்னா விட்டமின் சி நிறையா இருக்குது இதில் நிறையா. இது வந்து சில பேர் பன்னீர் கூட போட்டும் சமைப்பாங்க, நல்லாயிருக்கும். இது ஒன்று வாங்கினேன், ஒன்றும் இல்லை 3 வாங்கினேன். இந்த கத்திரிக்காய் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா பெங்களூர் கத்திரிக்காய் இது. இதை நம்ம அடுப்பில் சுட்டுட்டு அதுக்கு சட்னி மாதிரி செய்வோம் பாருங்க. புளி வெங்காயமெல்லாம் போட்டு கடையுமில்ல, அந்த இதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தான், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் எங்கள் வாண்டுக்காக ஒன்று வாங்கியிருக்கிறேன் பாருங்களேன். கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல அது. இதாங்க 20 ரூபா. இது 3 சேர்ந்து 20 ரூபா. இன்னொன்று இருக்குமே 4 எடுத்துக்க சொன்னா அப்படி 20 ரூபாய்க்கு. ஒரு ஒரு இடத்துல கம்மியாக கொடுப்பாங்க நல்லா ஹோல்சேல் கடையில். அது லாஸ்ட் ஆயிடுச்சுன்னா கம்மியாக கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த பெரிய பொண்ணு கொடுத்து சாப்பிட்றோம், நானும் சாப்பிடுவேன். அதனால் அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது குக்கும்பர், அது வெள்ளரிக்காய். இது வந்து 20 ரூபா. இன்னும் 2-3 காய் இருக்குது, அது இன்னும் உள்ளே இருக்குது. இது 20 ரூபா. இந்த பாருங்க, அந்த சவு சவு சொரக்காய் இங்கே ரேட் இருக்குது பார்த்துட்டு. அப்புறம் பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் வந்து இது கொஞ்சம் இங்கே இருக்குது. இது வந்து 20 ரூபாய்ங்க ஒரு கிலோ. 30 ரூபா ஒரு கிலோ, 30 ரூபா. இது 20 ரூபாய்ங்கிற 30 ரூபா. வெள்ளரிக்காய் காமிச்சிட்டேன். சொரக்காய் காமிக்கிற பாருங்களேன். பால் கேன் நேற்று இதில் வச்சுட்டு வா அங்கே போய் பால் இதை காணோம் காணான்ட்டு தொலாக்கிட்டு இருக்கிறேங்க. இது இந்த சொரக்காய் பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து 20 ரூபாய்ங்க. இந்த 4 சொரக்காய். சொரக்காய் ஏன் அதிகமாக வாங்கினா இதுவும் அதே மாதிரி பாயில் பண்ணி சாப்பிடுவேன். சுகருக்காக மட்டும் இதெல்லாம் செய்வேன். இந்த மாதிரி சாப்பிட்டேன்னா உடம்பு எனக்கு வலிக்காது, சோர்வு வராது. அதுக்காக இந்த ட்ரிப்பு வாங்கிட்டு வந்தேன். பாலுக்கு போய் போட்டு சும்மா வந்துட்டேன். இருடா பண்ணி குட்டிக்கலாம். இந்தாங்க குழம்பு, அந்த குடமிளகா ரெண்டா உள்ள சிக்கிடுச்சு. அதுக்கப்புறம் பீன்ஸு அரை கிலோ 20 ரூபா, அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதில் பீன்ஸும் சுகருக்கு நல்லது தான். எது எதெல்லாம் சுகருக்கு கரெக்டாக இருக்கும் அதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். நீங்களும் அது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. இந்த வாரம் தான் கொஞ்சம் இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். இந்த பாருங்க, அந்த கிழங்குல இது ஒரு கிழங்கு. இது நாலும் சேர்ந்து 20 ரூபாய்னா செம்ம சூப்பருங்க. ஒரு ஒரு இடத்துல அக்கா மாட்டிக்கும். இப்போ 3 நிமிஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சா. இந்த பாருங்க, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து 130 ரூபா. ஜி ஃப்ரூட்ஸ்னு வருது பாருங்களேன், இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே 130 ரூபாய்க்கு வாங்கினேன். இன்னும் உள்ள பீன்ஸ் வந்து உள்ளே இருக்குது, அது எடுத்து காட்டல. இது 130 ரூபாய்ங்க எல்லாம், பரவாயில்லையா?